தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். துரியோதனன் பாண்டவர்களை போரில் தோற்கடிக்க முடியாது அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். நயவஞ்சகமாகத்தான் அவர்களை தோற்கடிக்க முடியும், அவர்களது நாடு சொத்து இதெல்லாம் புடுங்கிக்க முடியும். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வெற்றி பெற்ற பிறகும் அதர்மமாக இருந்தாலும் திருதராஷ்டிர மகாராஜா எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து அவர்களை சுதந்திரமானவர்கள் அப்படின்னு அனுப்பிட்டாரு. இனிமே என்ன பண்றது? இப்போ அவர்களை மறுபடியும் சூதுக்கு அழைக்க வேண்டும் அப்படின்னா திருதராஷ்டிர மகாராஜாவை மறுபடியும் சம்மதிக்க வைக்க வேண்டும். அதுக்கு அவன் நிறைய முயற்சி எடுக்கின்றான். இதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனனுடைய அந்த வீர தீரங்களை எல்லாம் விளக்கமா சொல்றான். அந்த திரௌபதி சுயம்பரத்துல என்ன நடந்தது தெரியுமா? யாராலையும் அந்த எந்திரத்தை அடித்து வீழ்த்த முடியவில்லை. அர்ஜுனன் வந்தான், உடனே அவன் அதை சாதித்து விட்டான். திரௌபதியும் பொன்மாலையை அவன் கழுத்தில் இட்டாள். இதை பார்த்து எல்லா அரசர்களும் பொறாமையோடு அர்ஜுனனோட சண்டைக்கு போனாங்க. ஆனா அவன் ஒருத்தனா இருந்து அத்தனை பேரையும் தோக்கடிச்சான். அவனை எதிர்த்து போரில் வெல்ல யாரால முடியும் தந்தையே? இத்தோட இல்லை, எல்லா விஷயங்களையும் எங்கெங்கெல்லாம் யார் யாரோடெல்லாம் சண்டை போட்டான் அப்படின்றத பத்தி ரொம்ப விளக்கமாக சொல்லுகின்றான். அதுக்கப்புறம் அந்த காண்டவ வனம், அங்கு நடந்த யுத்தம், இதை பத்தி எல்லாம் சொல்றான். இந்திரனாலும் அர்ஜுனனை எதிர்த்து நின்று வெல்ல முடியாது தந்தையே. இப்படிப்பட்டவர்களை நயவஞ்சகமாகத்தான் நாம ஜெயிக்க முடியும். அப்படித்தான் சூது கழைத்து பண்ணோம். ஆனா நீங்க எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிட்டீங்க, இனிமே என்ன பண்றது அப்படின்னும் போது மறுபடியும் திருதராஷ்டிர மகாராஜா ரொம்ப அதிசயமா சொல்றாரு, துரியோதனா, அர்ஜுனனோடு சிநேகமாக போ, அவனோட நீ பகைமை பாராட்டாதே. அர்ஜுனனுடன் ஒருத்தன் சிநேகமா இருந்தான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. நீ ஏன் அவன் மேல பொறாமப்படுற? அவனோட நட்பாக இரு. என்ன இருந்தாலும் உனது சகோதரர்கள் தானே அவர்களும், அவங்களோட ஏன் நீ பகைமை பாராட்டுற? அது மட்டும் இல்லை, இத்தனை காலமாக அவங்க சின்ன வயசுல இருந்து அவர்களை அழிக்கணும் அப்படின்றதுக்காக நீ என்னென்ன உபாயம்லாம் பண்ண, ஆனா எதுவுமே பலன் அளிக்கவில்லை. அதனால இனிமேலும் அர்ஜுனனோடோ இல்ல பாண்டவர்களோடோ பகைமை பாராட்டாமல் அவர்களும் உன் சகோதரர்கள் தான் அப்படின்னு நட்பாக இரு. அதுதான் நம் குலத்துக்கு நல்லது, குலத்துக்கு அழிவை தேடித்தராதே அப்படின்றாரு. ஆனா துரியோதனன் மனம் தளரவில்லை. மறுபடியும் இந்த கரைப்பார் கரைத்தால் கல்லும் தேயும் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தந்தை கிட்ட முறையிடுகின்றான்.
அப்படி இல்லை தந்தையே, அவர்களை வந்து இந்த மாதிரி எல்லாம் விட்டு வைக்க முடியாது. எப்படியாவது ஒரே ஒரே ஒரு ஆட்டம், ஒரு ஆட்டம் போதும், அவர்களை வந்து சூதுக்கு அழைக்க வேண்டும். அப்படி மட்டும் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா இந்த தடவை பந்தயம் வித்தியாசமா வச்சுக்கலாம். அதாவது இந்த ஒரு முறை சகுனியோடு ஆடட்டும், இந்த தடவையும் சகுனி ஜெயிச்சிருவான். ஆனா பந்தயம் என்ன அப்படின்னா, அது நாம தோத்தாலும் சரி அவங்க தோத்தாலும் சரி, 12 வருடங்கள் தோலாடை உடுத்தி காட்டுல சஞ்சாரம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு வருடம் யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாழ வேண்டும். அந்த ஒரு வருஷத்துல யாராவது அவர்களை கண்டுபிடித்து விட்டார்கள், இவர்கள் தான் பாண்டவர்கள், ஆர் நாம போறோம்னா நாம தான் கௌரவர்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் 12 வருடங்கள் காட்டிலே அவர்கள் வாழ வேண்டும். மறுபடியும் ஒரு வருஷம், இப்படியே அது ரிப்பீட் ஆகும். இதுதான் பந்தயம். ஒரே ஒரு முறை அவர்களை நீங்கள் சூதுக்கு வரவழையுங்கள் அப்படின்றான். கூடவே சொல்றான், இந்த மாதிரி வந்து 12 வருடங்கள் அவங்க காட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள நாம வந்து நம்ம கிட்ட இருக்கிற சாதுரியத்தை எல்லாம் பயன்படுத்தி எல்லாவற்றையும் நமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடலாம் அப்படின்றான். என்ன ஒரு கன்னிங் ஃபெலோ பாருங்க இந்த துரியோதனன். ஆனா நம்ம சரித்திரத்துல பார்க்கிறோம், இந்த மாதிரியான கன்னிங்கா இருக்க எல்லாருமே கடைசியில் ஒன்றுமில்லாமல் போகின்றார்கள். எல்லாம் எனக்கே எனக்கே அப்படின்னு ஆசைப்பட்டவங்களெல்லாம் கடைசியில எதுவுமே இல்லாமல் போகின்றார்கள் அப்படின்றதுதான் வந்து தர்மம் நமக்கு காட்டும் பாடம். இப்போ திருதராஷ்டிரன் அவர் வந்து அப்பப்போ ஏதோ ஒரு அறிவுரையை சொல்றாரு. ஆனா அந்த அறிவுரையை கேட்கணும் அப்படின்னு மகன்களை, குறிப்பா துரியோதனனை அவர் என்னைக்குமே வந்து கட்டாயப்படுத்தவில்லை. இது நல்லாவே தெரியுது, சொல்லணுன்றதுக்காக சொல்றார் போல இருக்கு. சரி, அப்போ அவங்க இன்னும் பாதி தூரம் தான் போயிருப்பாங்க. அவங்கள வந்து விரைவாக யாரையாவது அனுப்பி அந்த ஒரே ஒரு ஆட்டம் சூதாட்டம் அப்படின்னு அழைத்து வா அப்படின்றான். இப்போ வந்து அந்த பிராதிகாமி, அதான் அந்த திரௌபதி அழைத்து வர போனான் இல்லையா, அவனையே மறுபடியும் அனுப்புகிறார்கள். ஆனா இங்க எல்லாரும் சொல்றாங்க, வேண்டாம், இது ரொம்ப தப்பு, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு. இதற்கிடையில காந்தாரி கூறுகின்றாள் கணவரை பார்த்து, விதுரர் அன்னிக்கே சொன்னார், இவன் ஓனாய் ஊளையிடுகின்ற மாதிரி ஊளையிட்டு கொண்டே பிறந்தான், இவனால குலத்துக்கே அழிவு, இவனை விட்டுடுங்கோ அப்படின்னு சொன்னாரு. ஆனா பிள்ளை பாசத்தினால நீங்க கேட்கல. இப்போ இவ்வளோ நடந்த பிறகும் அவர்களை சூதுக்கு அழைப்பது அப்படின்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. இப்ப நான் சொல்றேன், நமது குலம் தழைக்க வேண்டும் என்றால், நமது இத்தனை பிள்ளைகளும் நம்ம உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொன்னா துரியோதனனை விட்டு விடுங்கள் அப்படின்றா. பெத்த தாய் சொல்றா.
தர்மத்துக்காக சொல்றா. துரியோதனை விட்டு விடலாம், அவன் வேண்டாம், மீதி இருப்பவர்கள் இந்த குலம் தழைக்க வேண்டும், அதுக்காக துரியோதனனை விட்டு விடலாம். நீங்க வந்து பிள்ளை பாசத்தினால அவன் சொல்ற அதர்மத்துக்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருக்கின்றீர்கள், தயவு செய்து வேண்டாம், சூதுக்கு அழைக்க வேண்டாம் அப்படின்றான். அதாவது காந்தாரி தன் கணவனிடம் கூறுகின்றாள். இப்ப பொதுவா சொல்லுவாங்க, என்ன சார் பெண்களுக்கெல்லாம் வந்து உரிமையே இல்லை, அவர்களை எல்லாம் அடக்கி வைத்திருந்தார்கள், அவங்க கருத்தை வந்து அவங்க பேசவே முடியாது, கணவன் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், இப்படித்தான் ஒரு குற்றச்சாட்டு காலங்காலமாக வைக்கப்படுகின்றது. ஆனா இங்க என்ன நடக்குது? பிள்ளைக்காக தர்மத்தை மீறி அதர்ம வழியில் அவர்களை மறுபடியும் சூதுக்கு அழைத்து வா அப்படின்றார் திருதராஷ்டிரன். ஆனா அவருக்கு நல்ல வழி காண்பிக்கின்றாள் காந்தாரி. அது மட்டும் இல்லை, எந்த பிள்ளைக்காக இந்த மாதிரி பண்றாரோ அந்த பிள்ளைய விட்டுடுன்றா, அப்பதான் குலம் தழைக்கும் அப்படின்றா. அப்போ எந்த அளவுக்கு பெண்களுக்கு உரிமை இருந்தது, அவர்கள் எவ்வளவு அறிவுபூர்வமாக சிந்தித்து ராஜ்ய காரியங்களில் கூட அவர்கள் வந்து முடிவெடுத்திருக்கின்றார்கள் அப்படின்றது புரியுது இல்லையா? ஆனா பிள்ளை பாசத்தினால திருதராஷ்டிரன் கேட்கவில்லை. விதுரர் சொல்றார், கிருபர் சொல்றார், அசுவத்தாமன், துரோணர், இப்படி எல்லாரும் சொல்றாங்க, வேண்டாம், இது தப்பு, இந்த மாதிரி செய்யாதீங்கோ அப்படின்னு. ஆனா திருதராஷ்டிரர் கேட்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி பிராதிகாமி அவன் வந்து வேகமாக சென்று பாண்டவர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி திருதராஷ்டிர மகாராஜா அங்க வந்து அந்த மண்டபத்துல அந்த ஆட்டத்துக்கு எல்லாரும் தயாராக இருக்கின்றார்கள், நீங்க வந்து ஆடணும் அப்படின்னு விருப்பப்படுகின்றார்கள் அப்படின்றான். அப்ப தர்மர் சொல்றாரு, இல்லை, இது வந்து விதி, என்ன பண்ண முடியும், பொன்னாலான விலங்கு எதுவுமே கிடையாது. ஆனா ராமர் விஷயத்திலேயே அந்த மாதிரி நடந்தது இல்லையா? விதியின் கைகளுக்கு யாருமே தப்ப முடியாது. பெரியவர் கூப்பிட்டுட்டார், அதனால அவரே கூப்பிட்ட பிறகு நான் வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது, நாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அனைவரும் திரும்பி அந்த மண்டபத்துக்கு வருகின்றார்கள். இங்க வந்த உடனே குந்தி, காந்தாரி, விதுரர், துரோணர், பீஷ்மர், அஸ்வத்தாமன், இன்னும் ஒரு சில மன்னர்கள் எல்லாரும் வந்து தர்மரிடம் அறிவுரை கூறுகின்றார்கள், வேண்டாம், இந்த மாதிரி விளையாடாதீங்க அப்படின்னு. ஆனால் அவர் சொல்றாரு, இல்லை, பெரியவர் அழைத்து விட்டார், நான் வந்துட்டேன், அதனால விளையாடாம போனா நல்லா இருக்காது. அப்போ சகுனி சொல்றா, இதுதான்ப்பா பந்தயம், யார் ஜெயிச்சாலும் தோத்தவங்க 12 வருடங்கள் அந்த தோலாடை உடுத்தி காட்டுக்கு போயிடணும், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாழ வேண்டும். அந்த ஒரு வருஷத்துல யாராவது கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா மறுபடியும் இன்னொரு 12 வருஷம் தோலாடை உடுத்தி காட்டிலே தெரிய வேண்டும். அது நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா நாங்க காட்டுக்கு போறோம், நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க காட்டுக்கு போனோம் அப்படின்றாரு. தர்மரும் இதை ஒத்துக்கொள்கிறார்.
அதே மாதிரி அந்த ஆட்டத்திலையும் சகுனியை ஜெயித்து விடுகின்றான். விதிதான் விளையாடியது, சகுனி விளையாடவில்லை. இது வந்து பூமியின் பாரம் தீர்ப்பதற்காக தர்மர் வந்து இப்படி ஒரு முடிவெடுத்தார் அப்படின்னும் சொல்லலாம். இப்போ அந்த துச்சாசனன் சொல்றான், விதவிதமான அந்த கவசங்கள், ஆடைகள் அதையெல்லாம் களைந்து வையுங்கள், தோலாடை உடுத்தி கொண்டு நீங்களெல்லாம் காட்டுக்கு போக வேண்டும். இதை சொன்னவன் கூடவே என்னன்றான், என்ன திரௌபதி, பாஞ்சாலனின் புத்திரி, ஐயோ பாவம், உனது தந்தை பாண்டவர்களுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து என்னத்தை கண்டார் பாத்தியா, இப்படி காட்டுல போயிட்டு நீ அவங்களோட கஷ்டப்பட போற. கூடவே இன்னொன்னு சொல்றான், நீ ஒண்ணு பண்ணு, கௌரவர்கள் நாங்க தான் வந்து இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றோம், அந்த காட்டுக்கு போகும்போது அவர்களுடைய ராஜ்யமும் இவர்கள் கண்ட்ரோல்லையே வந்துடுது, அதனால எங்களில் யாரையாவது ஒருவரை தேர்ந்தெடுத்து நீ ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ரொம்ப கெடுமதி கொண்டவன் பேசுகின்றான். இதை கேட்ட உடனே பீமனுக்கு வந்து ஆத்திரம் தாங்க முடியவில்லை. துச்சாசனா, சிறுபிள்ளை போல நீ பேசுகின்றாய், யாருமே பேசக்கூடாத வார்த்தைகளை நீ பேசுகின்றாய். இப்ப நான் சொல்றேன், சொல்லம்புகளால் நீ என்னை தாக்குகின்றாய், அதே மாதிரி உன் இதயத்தை பிளந்து நான் ரத்தத்தை குடிப்பேன். மறுபடியும் அந்த சபதத்தை சொல்றான், நான் துரியோதனனை கொல்வேன், அவன் தொடையை என் கதையால் பிளப்பேன் அப்படின்றான். அர்ஜுனன் அவன் வந்து கர்ணனை கொல்வான், சகதேவன் அவன் வந்து சகுனியை கொல்வான். இது நிச்சயம் நடக்கும். அப்படி நடக்கல அப்படின்னா புண்ணியம் செய்தவர்கள் போகும் லோகத்திற்கு நான் போக மாட்டேன் அப்படின்றான் பீமன். உடனே அர்ஜுனனும் சொல்றான், அண்ணா நீங்க சொன்ன மாதிரியே தன்னுடைய சுய பெருமை பேசிக்கொண்டு சுற்றி திரிந்து வரும் கர்ணன், அவனை நான் கொல்வேன், அவனுக்கு துணையாக வரும் அனைவரையும் நான் கொல்வேன் அப்படின்றான். அப்போ சகதேவன் சொல்றான், இந்த சகுனியை நான் கொல்வேன் அப்படின்னு. அப்போ நகுலன் சொல்றான், சகுனியின் மகன் ஒருத்தன் இருக்கான் பார், அவனை நான் கொல்வேன் அப்படின்றான். இப்போ விதுரர் வரார், நீங்கள் எல்லாம் தோற்றுவிட்டீர்கள், காட்டுக்கு போக வேண்டும். ஆனா குந்தி அவளுக்கு வந்து இந்த வனவாசம் வேண்டாமே, அதனால நீங்க திரும்பி வர வரைக்கும் குந்தி வந்து என்னோட வீட்டில் தங்கி இருக்கட்டும் அப்படின்றாரு. உடனே தர்மரும் சொல்றாரு, நீங்கள் தான் எங்களுக்கு ஆச்சாரியர் போன்றவர், அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க அதையே கேட்கிறோம், எங்க தாயார் வந்து உங்களுடைய இல்லத்திலேயே இருக்கட்டும் அப்படின்றார். மறுபடியும் பீமன் சொல்றான், 12, அதுக்கப்புறம் அந்த ஒரு வருடம் அஞ்ஞாத வாசம், அந்த 13 வருடங்கள் கழித்து நாங்கள் திரும்பி வருவோம், எங்கள் ராஜ்யத்தை நீ பந்தயத்தில் சொன்னபடி திருப்பி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கல அப்படின்னு சொன்னா உங்களில் ஒருவரையும் நான் விடமாட்டேன் அப்படின்றான். அப்போ பீமன் வந்து அவன் வந்து அந்த ஓநாய் வயிறன் அப்படின்னு சொல்லுவாங்க, கம்பீரமா நடந்து போறான். அந்த துச்சாசனன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து பீமன் மாதிரியே நடந்து காமிக்கிறானாம். இப்ப பின்னாடி திரும்பின பீமன் சொல்றான், துச்சாசனா, இது இப்படியே போகாது, உன்னை உன் இதயத்தை பிளந்து ரத்தத்தை குடிக்காமல் நான் விடமாட்டேன், இது நடக்கத்தான் போகிறது பார் அப்படின்றான். அதன் பிறகு காந்தாரி, குந்தி, அதுக்கப்புறம் பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், கிருபர் இவங்களிடமெல்லாம் விடைபெற்று கொண்டு அந்த மான் தோல் உடுத்தி அவர்கள் கானகத்துக்கு செல்கின்றார்கள். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.